Talawakelle நகரில் கடந்த 19ஆம் தேதி இடம்பெற்ற விபத்தில் படுகாயமடைந்து நுவரெலிய மாவட்ட மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த இளைஞர் நேற்று மரணமடைந்தார். முன்னதாக விபத்தை ஏற்படுத்திய நபர் பிணையில் செல்ல அனுமதிக்கப்பட்ட நிலையில் இன்று பிரேத பரிசோதனைக்கு பின்னர் உயிரிழந்த இளைஞரின் உடலம் ஊர்தி மூலம் டெவனில் உள்ள அவருடைய வீட்டுக்கு கொண்டு செல்லப்பட்டது. இதன்போது குறித்த ஊர்தியை வழிமறித்து தலவாக்கலை நகர மத்தியில் ஆர்ப்பாட்டம் ஒன்று நடத்தப்பட்டது. இதன் காரணமாக அங்கு வாகன நெரிசல் ஏற்பட்டது. குறித்த இளைஞனை வாகனத்தில் மோதிய சாரதியை மீண்டும் கைது செய்ய வேண்டும் என்று கோரியே இந்த ஆர்ப்பாட்டம் நடத்தப்பட்டிருக்கிறது. எனினும் இறுதியில் தலவாக்கலை காவல்துறை பொறுப்பதிகாரி சம்பவ இடத்திற்கு விரைந்து எதிர்வரும் திங்கட்கிழமைக்கு முன்னர் குறித்த நபரை கைது செய்து நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்துவதாக உறுதியளித்த பின்னர் ஆர்ப்பாட்டம் கைவிடப்பட்டது.
ඇත්තම මේ මරණය ගන්න බෑ මහත්තයා. අපි ඔයගොල්ලන්ට උපරිම සහයෝගය දෙනවා. අපිට මේ වෙලාවේ සහයෝගය දෙන්න.